நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தின பித்தளை பாத்திரத்தை வச்சு நல்லா கமகமன் வாசனையோட டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் 1/4 கப் பாசிப்பருப்பு, 1/4 கப் துவரம் பருப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே மசாலா அரைக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் தனியாக, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 5 வரமிளகா, 1 காஷ்மீர் மிளகாவை நல்லா முக்கால்வாசி வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்து அதை நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்க பித்தளை பாத்திரம் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் ட்ரெடிஷன்ஸ் பை கயல்லேருந்து வாங்கியிருக்கிறேன்.
இவங்க ஸ்டோரோட டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே நம்ம பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கூடவே இவங்க பேஜையும் டேக் பண்ணியிருக்கிறேன். அவங்களோட வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கிறேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சாம்பார் பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், பெருங்காயம் போட்டு பொரிய வச்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவும் ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் பொடியும் சேர்க்குறேன். மசாலா எல்லாமே எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா பெரட்டி எடுத்ததுக்கப்புறமா வேக வச்சிருக்க பருப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி, சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷமாக வச்சு எடுத்துக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 3/4 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொத்தமல்லி தழை, 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மினி இட்லியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.